ஹலோ வியூவர்ஸ், சினிமா என்னவென்றால் அது மந்திரம். இந்த மந்திரத்தில் இன்று புதிதாக என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். இந்த வாரம் திரையில் சூடு பிடித்த சம்பவங்கள், சலசலப்புகள் மற்றும் ரசிகர்களுக்கான சுவாரஸ்யமான தகவல்களை இங்கு பார்க்கலாம். இப்போது ஒரு புதிய தகவல்களை நாங்கள் இங்கு பார்க்கலாம். nayanthara என்ற கோபத்தை அதிகரிக்கிற விதமாக simbu வும் dhanush உம் என்ன செய்தார்கள் தெரியுமா? வைரலான புகைப்படங்கள் பார்க்கலாம். dhanush உம் nayanthara வும் ஒரு பிரச்சனை பரபரப்பை கிளப்பிய நிலையில் தயாரிப்பாளர் ஆகாஷ் திருமணத்தில் அது வேறு விதமாக வெடித்தது. nayanthara வேண்டுமென்று dhanush ஐ வெறுப்பேற்ற செய்த போட்டோக்கள் கூட வைரலானது. ஆனால் இப்போது nayanthara வை வயிறு எரிய வைக்கும் அளவுக்கு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது ஆகாஷ் திருமண வரவேற்பு விழாவில் dhanush மற்றும் simbu இருவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் கட்டிப்பிடித்து சிரித்து பேசிய புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகிறது. நயன் மட்டும் அங்கிருந்திருந்தால் வேறு லெவல் சம்பவமாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த புகைப்படத்தை பார்த்து நிச்சயம் அவர் அடுத்த பிளான் போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இன்னும் பல தகவலுடன், சினிமா தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திப்போம். Thank you.